மாடு
வருகின்ற காலைக்கு முதலமைச்சர் சார்பாக பிடிஆர் வழங்கும் தங்க காசு ஒன்று. அமைச்சர் பிடிஆர் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
மாடு
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் மாட்டுக்கு. தொட்டுப்பாரு, வீர பிடிச்சுப்பாரு, பரிசை வாங்கிப்பாரு. ஒரு ஆள் குடு. இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் ஃபேன் ஒன்று. சூப்பர் சைக்கிள் வாங்கிக்க. ரோஜா குழுதானே சிங்கர் சேர்ந்து ஒன்று. பட்டா பட்டா வைக்க, தானே வைக்க, தானே சேரு வைக்க, சேரு
அடுத்து ராஜ்குமார் மாடு.
வீரர்கள் சேரு.
ராஜ்குமார் மாடு.
அடுத்தபடியாக மாடு. அடுத்தபடியாக
கந்தர்வகோட்டை நாராயணசாமி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை நாராயணசாமி மாடு.
ராஜம்மா வழங்கும் அண்டா ஒன்று, ஒன்று. சிறந்த மாட்டுக்கு, சிறந்த பெரியவருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கார் ஒன்று.
கொஞ்சம் வேகமா அனுப்பி
சிறந்த மாட்டுக்கு அமைச்சர் உதயநிதி வழங்கும் கார் ஒன்று இருக்குப்பா.
விக்னேஸ்வரன் மாடு.
வருகின்ற காலைக்கு முதலமைச்சர் சார்பாக பிடிஆர் வழங்கும் தங்க காசு ஒன்று. அமைச்சர் பிடிஆர் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
மாடு
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் மாட்டுக்கு. தொட்டுப்பாரு, வீர பிடிச்சுப்பாரு, பரிசை வாங்கிப்பாரு. ஒரு ஆள் குடு. இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் ஃபேன் ஒன்று. சூப்பர் சைக்கிள் வாங்கிக்க. ரோஜா குழுதானே சிங்கர் சேர்ந்து ஒன்று. பட்டா பட்டா வைக்க, தானே வைக்க, தானே சேரு வைக்க, சேரு
அடுத்து ராஜ்குமார் மாடு.
வீரர்கள் சேரு.
ராஜ்குமார் மாடு.
அடுத்தபடியாக மாடு. அடுத்தபடியாக
கந்தர்வகோட்டை நாராயணசாமி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை நாராயணசாமி மாடு.
ராஜம்மா வழங்கும் அண்டா ஒன்று, ஒன்று. சிறந்த மாட்டுக்கு, சிறந்த பெரியவருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கார் ஒன்று.
கொஞ்சம் வேகமா அனுப்பி.
சிறந்த மாட்டுக்கு பையனே ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, பிவி நேஷனல் சேர் ஒன்று, எம்பி அண்டா ஒன்று.
மாடா திருப்பி வருது பாருங்க. வெய்காஸ் மூவ் பண்ண சொல்லுங்க.
விளையாட பரிசு. சூப்பர். தொட்டு பாரு, ஓடுறா, ஒரே சிறப்புடா, சூப்பர். விட்டா குத்த, விட்டா குத்த, விட்டா குத்த. புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. மூணு சுத்து மாடு புடி மாடு. வீரா வாழ்த்துக்கள். தங்கராசு தம்பி 130 தங்கராசு.
அடுத்து வர்றது புதுக்கோட்டை வீரா மாடு.
மாடு புடி மாடு. மூணு சுத்துதான். மாடு புடி வெளியே வெளியே வருகின்ற காலைக்கு அண்டா ஒன்று.
புதுக்கோட்டை அன்னவாசல் வீரா மாடு.
தம்பி, இந்த வீரர்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் அந்த காளையை மட்டும் கிளப்புங்களே.
மாடை பிடிப்பா.
சூப்பரா சிறப்பா.
இன்னொரு மாடு அவுத்தா அது கிளம்புமா பாப்பா.
கருப்பு கால சிங்கார கால தொட்டு பாரு, தொட்டு பாரு.
நீ காலை வெளியே
குட்டி ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, விவி வழங்கும் சேர் ஒன்று. விளையாண்டா பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். சுத்துனா பரிசு, புடிச்சு பாரு பரிசு அள்ளிப்பாரு, இல்லாட்டி ஒதுங்க, இல்லாட்டி ஒதுங்க. சூப்பர். வெள்ளைக்கால சிறப்பான கால தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அடுத்து வருவது ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
சிறப்பு சிறப்பான தங்க நாணயம் வாங்கிக்க. சிறப்பு தொட்டு பாரு. அடடா சூப்பர் சூப்பர்.
ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
வெள்ளைக்கால வெண்மையான கால மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்ணாச்சி மாடு, மாடு வெற்றி, மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி. வருகின்ற காலைக்கு
மாயத்தேவர்
ஆட்டோ சங்கம் வழங்கும் அண்டா ஒன்று, சர்பேஸ்வரம் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைமை ஒன்று, விளையாண்டா பாப்பி வழங்கும் கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று.
சிறந்த காலைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு நிசான் காரம்.
ஒரே புள்ளி
ரமேஷ் மாடு.
ஒரே புள்ளி. சூப்பர். மாடு வெற்றி பெற்றுச்சுவா. விவி சென்னை மஞ்சள் பிளான் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலகாணி ஒன்று.
கிராமத்து மாடு. முத்தாரம்மன் கிராமத்து மாடு. மாணிக்கப்பட்டி முத்தாரம்மன் கோயில் கிராமத்து மாடு.
விளையாண்டா மாண்புமிகு முதலமைச்சர் தங்க ஒன்று. சிறப்பு சிறப்பு. தொட்டுப்பாரு மாடு அந்த ஒன்று, மலப்பரத்து குத்துவிளக்கு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலாணி ஒன்று, காவல்துறை கிஃப்ட் பேக் ஒன்று, சர் நிப்பான் வழங்கும் சேர் ஒன்று. விளையாண்டா மாண்பு இளைஞர் அமைச்சர் முதலமைச்சர் வழங்கும் தங்க வாழ்த்துக்கள் தம்பி.
அடுத்து வருவது அம்மைநாயக்கனூர்
சூப்பர். சின்ன கால சிறப்பான கால மாடு வெற்றி பெற்றுச்சு. வருகின்ற கால இந்த கரூர் பாப்பி வழங்கும் தலைமை ஒன்று, விவி சேர் ஒன்று.
திருப்பூர் சிவகுமார் மாடு.
தொட்டு பாரு. விளையாட தங்க காசு. சூப்பர். ஆஹா.
சஞ்சய் சர்வின் மாடு.
காவல்துறை கிஃப்ட் பேக் ஒன்று, விளையாட தங்க காசு, விளையாட தங்க காசு.
சஞ்சய் சர்வின் மாடு.
சூப்பர். மாடு
புதுக்கோட்டை உதயா கணேசன் மாடு.
வருகின்ற மாடு விளையாண்ட பீரோ செல்லத்தம்மன் பால்பனை வழங்கும் பீரோ. விளையாண்டா விளையாண்டா செல்லத்தம்மன் பால்பனை வழங்கும் பீரோ. ஏ மாடு விடுப்பா, ஏ மாடு மாடு அவுத்து விடு. நேரம் 1100 மாடு விடுவேன். அமைச்சர் அமைச்சர் சார். மாடு வருது. சூப்பர். ஏ மாடு வருப்பா. ஏ போய் மேல ஏறிக்க, மேல ஏறிக்க. ஏ மாடு வருப்பா. அடுத்தபடியாக ஏய் பரிசு எடுத்து அண்டா. ஏ தம்பி அண்டா வாங்க போ. ஏய் உதவிங்க ராம் பரிசா. ஏய் தம்பி என்ன பண்ணிட்டாங்களா? ஏய் ஏன்டா மேல இருக்கீங்களா? ஏய் மாடுபிடி தம்பி மாட்டு ஏறு. ஏய் மாடுபிடி பரிசு மாட்டேன். மாடுபிடி போல மாடுபிடி. அடுத்தபடியாக வருகின்ற.